வணக்கம், வாழ்க வளமுடன். புனுகு என்ன ஒரு பொருள் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கால டூ கே கிட்ஸுக்கு அதை பற்றி தெரியாமையும் இருக்கும். இந்த புனுகை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு வலைதள பதிவு, அதை அப்படியே படித்ததை உங்களுக்கு சொல்கிறேன். புனுகு என்றால் என்ன? புனுகு எனும் வாசனை பொருள் ஆன்மீகத்திலும் சித்த வைத்தியத்திலும் உயர்வான ஒன்றாக கருதப்படுகிறது. புனுகின் மூலம் இறையருளையும் உடல் நலனையும் ஒருங்கே அடைய முடியும் என்கிறார்கள் சித்த பெருமக்கள். புனுகு என்பது அடர்ந்த காடுகளில் வசிக்கும் பூனைகளிடமிருந்து பெறப்படுவதாகும். இந்த பூனைகள் குறிப்பிடும் அளவில் ஆப்பிரிக்க தேசங்களில் காணப்படுகின்றன. நமது நாட்டில் கேரளத்திலும் கர்நாடகத்திலும் மலபார் புனுகு பூனைகள் எனும் மிக அரிய விலங்கினமாக சொற்ப எண்ணிக்கையில் காணப்படுகின்றன. சிறிய புள்ளிகள் மற்றும் கோடுகளுடன் வெளிரிய சாம்பல் வண்ணத்தில் காணப்படும் மலபார் புனுகு பூனைகள் அடர்த்தியான வாலுடன் பின்பக்கம் உள்ள முடிகள் சிலிர்த்து காணப்படுவதே புனுகு பூனைகளின் தனி அடையாளமாக விளங்குகிறது. ஏனெனில் இதே போன்ற தோற்றத்தில் உள்ள சாதாரண பூனைகளையும் சிலர் புனுகு பூனைகள் என்று நினைத்து அவற்றை பிறருக்கு தெரியாமல் வளர்த்து வருவர். அரிய விலங்கு ஆக கருதப்படும் புனுகு வீடுகளில் வளர்ப்பது சட்டப்படி குற்றமாகும். தற்காலங்களில் காடுகளில் அழிந்து கட்டிடங்கள் கட்டுவதும் பாதைகள் அமைப்பதும் இவற்றின் வாழ்வாதாரத்தை வெகுவாக பாதித்து அங்கிருந்து தப்பி சமவெளி பகுதிகளுக்கு ஓடிவிடுகின்றன. புனுகு பூனைகள் சமவெளியில் உள்ள அடர்ந்த முந்திரி தோப்புகள் மற்றும் நீர்நிலைகளிலும் ஓரமும் உள்ள குறுங்காடுகளிலும் தஞ்சமடைந்துள்ளன. இப்போது இந்த புனுகு பற்றி புனுகு பூனைகளை பற்றி மீண்டும் இன்னும் கொஞ்சம் பார்த்தோம்னா, இரவில் விழித்திருந்து இரை தேடும் புனுகு பூனைகள் சின்னஞ்சிறு விலங்குகள், முட்டைகள் மற்றும் சில வேர்க்கிழங்குகளை உணவாக உண்பவை. தனிமை எப்போதும் தனிமை விரும்பிகளாக இவை எதிரியை கண்டால் தாக்கும் இயல்புடையவை. வாசனை எண்ணம் வாசனை எண்ணெய் மற்றும் இதர பயன்பாடுகளுக்காக புனுகு பூனைகளிலிருந்து கிடைக்கும் புனுகை எடுப்பதற்காக புனுகு பூனைகள் வீடுகளில் வளர்க்க முடியாது. இவை மிகவும் கடினமான சிரமம் தரும் ஒரு செயலாகும். இவை முட்டைகளை வேட்டையாடுவதால் இவற்றை கொல்ல பண்ணைகள் வைத்திருப்போர் வேட்டை நாய்களை பயன்படுத்துகின்றனர். ஆயினும் தனித்து வாழும் இயல்புடையதாக இருப்பதால் புனுகு பூனைகள் இனம் இன்னும் முற்றிலும் அழியாமல் இருந்தாலும் எண்ணிக்கையில் மிக மிக குறைந்த அளவிலேயே காணப்படுகின்றன. புனுகு என்பது இந்த பூனைகளின் சுரப்புகளில் இருந்து பெறப்படும் ஒரு வாசனை மிக்க சுரப்பாகும். இவற்றை சேகரிக்க அடர்ந்த காடுகளில் வாழும் இந்த பூனைகளை பிடிப்பது என்பது மிகவும் சவால் நிறைந்த ஒன்றாகும். வாசனை மிகுதியால் ஆன்மீகத்தில் இறைவனுக்கு செய்யப்படும் அபிஷேகங்களில் இது இடம்பெறுகிறது. இறைவனின் திருமேனிக்கு புனுகு காப்பிடுவது என்பது மிகவும் விசேஷமான நற்பலன்களை தரவல்லது என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. சித்த மருத்துவத்தில் உடல் வியாதிகளை போக்குவதில் மற்றும் வாசனை திரவியங்கள், வாசனை மணமூட்டிகளும் இந்த பொருள் சேர்க்கப்படுகிறது. திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு வார வாரம் வெள்ளிக்கிழமைகளில் செய்யப்படும் அபிஷேகத்தில் புனுகு எண்ணெய் முக்கியமாக பயன்படுத்தப்படும். தொடர்ந்து தேவைகளுக்கு வெளி மார்க்கெட்டில் கிடைக்கும் புனுகை பெறுவதில் காலதாமதங்கள் ஏற்பட்டதால் சில புனுகு பூனைகளை திருமலை தேவஸ்தான வனவிலங்கு பூங்காவில் வளர்க்கப்பட்டு வருகின்றன. அரிய வனவிலங்குகளை வளர்ப்பது சட்டப்படி குற்றம் என்றாலும் தேசிய வனவிலங்கு துறையின் சிறப்பு அனுமதி பெற்று புனுகு பூனைகள் திருப்பதியில் வளர்த்து வருவது குறிப்பிடத்தக்கது. திருமுருகனின் அற்புத ஆசி வழங்கும் ஆலயங்களில் ஒன்றாக விளங்கும் வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள வைத்தியநாத சுவாமி என்னும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்த பின் பிரசாதமாக வழங்கப்படும் புனுகு எண்ணெய் உடலில் கட்டிகள், பருக்கள் போன்ற சரும வியாதிகள் உள்ளிட்ட பல்வேறு உடல் வியாதிகளை போக்கும் அருமருந்தாக தீராத வியாதிகளையும் தீர்க்கும் தன்மை மிக்கதாக பக்தர்களால் போற்றப்படுகிறது. மேலும் இந்த கோயிலில் செல்வமுத்துக்குமார சுவாமி எனப்படும் முருகப்பெருமானுக்கு அர்த்தஜாம பூஜை என்னும் இரவில் திருநடை அடைப்பிற்கு முன் செய்யப்படும் சிறப்பு பூஜையில் புனுகு பச்சை கற் புனுகு பச்சை கற்பூரம், சந்தனம் மற்றும் எலுமிச்சை கொண்டு காப்பிட்டு பன்னீர் மலர்களால் அர்ச்சித்து பால் சாதம் மற்றும் பால் நைவேத்தியம் செய்து இரவில் தரிசித்து வணங்க உடல் நலம் பெற்று மனம் அமைதி அடையும், செல்வம் தழைக்கும் என்பது முருகனடியார்களின் பரிபூரண நம்பிக்கையாகும். சுவாச பகுதிகளில் உள்ள பாதிப்புகள் நீங்க புனுகை உபயோகித்து மருந்துகள் தயாரிக்கப்படுகிறது சித்த மருத்துவத்தில். புனுகு கஸ்தூரி மஞ்சள், பூவரசன் வேர், வெள்ளெருக்கன் வேர், திருநாகப்பூ மற்றும் வெடி உப்பு இவற்றில் கஸ்தூரி மஞ்சள் இரு பங்கு கூடுதலாக சேர்த்து பூவரசன் வேர் மற்றும் வெள்ளெருக்கு வேர் இவற்றை புனுகை விட ஒரு பங்கு கூடுதலாக எடுத்துக்கொண்டு எல்லா பொருட்களையும் சேர்த்து சற்று நீர் விட்டு அம்மியில் வைத்து நன்கு மைய அரைக்க வேண்டும். அரைத்த இந்த புனுகு பசையை ஒரு வெள்ளை துணியின் ஒரு பக்கத்தில் முழுவதுமாக நன்கு தடவி வைக்க வேண்டும். பின்னர் அதை வெயிலில் இட்டு அவற்றில் உள்ள நீர் மற்றும் ஆ மட்டும் ஆவியாகி நன்கு காய்ந்ததும் மடித்து சுத்தமான இடத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த புனுகு மருந்து துணியை சிறு அளவில் கத்தரித்து எடுத்துக்கொண்டு அதை சுருட்டி தீயில் காட்டி வரும் புகையை மூக்கில் நன்கு இழுத்து சுவாசிக்க வேண்டும். இந்த முறையில் புனுகு மருந்து துணியை தினம் இரண்டு வேளை சுருட்டி கொண்டு தீயில் இட்டு புகையை சுவாசித்து வர சுவாச பாதிப்புகள் யாவும் நீங்கிவிடும். இதன் மூலம் மூச்சு விடுதலில் உள்ள குறைபாடுகள், மூக்கின் நுகர்தலில் உள்ள பாதிப்புகள் எல்லாம் விலகி உடல் நலமாகும். சிலருக்கு முகப்பருக்கள் வந்து ரொம்ப அந்த பருக்கள் கஷ்டம் கொடுக்கும். அவற்றை கைவிரல்களால் கிள்ளி விடுவார்கள். இதன் மூலம் இவற்றின் நச்சுக்கள் பரவி தழும்பாக முகத்தில் பொலிவை பாதிக்க ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். இதற்கு சிறந்த தீர்வாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் கிடைக்கும் புனுகை வாங்கி வந்து இரவில் படுக்க போகும் முன் முகத்தை நன்கு கழுவி அலசிவிட்டு பருக்கள் தழும்புகள் உள்ள இடங்களில் புனுகை தடவி காலையில் எழுந்தவுடன் முகத்தை குளிர்ந்த நீரில் கழுவி வர அதுவரை மன வருத்தம் தந்து வந்த முக பொலிவை பாதித்த பருக்கள் மற்றும் தழும்புகள் எல்லாம் விரைவில் மறைந்துவிடும். முகமும் பெரும்பாலும் இந்த புனுகு தடவுவதால் மிகவும் பொலிவு பெறும். இந்த புனுகு கிடைக்க என்றால் புனுகு எண்ணெயை உபயோகித்து பலன்களை பெறலாம். சிலருக்கு முகத்தில் எண்ணெய் வடிந்து முகம் களையிழந்து காணப்படும். அவர்கள் புனுகு, ரோஜா மலர்கள், வசம்பு, கஸ்தூரி மந்தல், கடலை பருப்பு, பாசிப்பருப்பு, பூலாங்கிழங்கு மற்றும் சந்தனம் சேர்த்து நன்கு இடித்து தூளாக்கி அதை சிறிது நீர் விட்டு எடுத்துக்கொண்டு முகத்தில் தினமும் தடவி சற்று நேரம் ஊற வைத்து பின்னர் குளிர்ந்த நீரில் முகத்தை அலசி வர முகத்தின் மாசுக்கள் மறைந்து பளிங்கு போன்ற முகம் பொலிவாக அமையும். வாசனை திரவியங்களால் தண்ணீரில் நிரப்பி அந்த நீரில் நீராடுவது என்பது உலக அழகிகளுக்கு மட்டும் உரியதல்ல. நமது தேசத்திலும் சிலர் அவ்வண்ணம் குளித்து தேக பளபளப்பு நறுமணம் கிடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் இந்த வாசனை திரவியங்களில் புனுகையும் சேர்த்து கொள்ளலாம். புனுகு, கஸ்தூரி மற்றும் சந்தனம் போன்றவற்றை நீரில் கலந்து அந்த நீரில் குளித்து வர உடலில் உள்ள கெட்ட நீர் வெளியேறி வியாதிகளின் பாதிப்புகள் ம அகலும். உடலும் மனமும் புத்துணர்வும் பெறும். மேலும் உடல் நறுமணத்துடன் திகழும். இந்த குளியல் குளித்து முடித்த பின்னர் உடல் நன்கு பசி எடுக்கும். புனுகின் பிற பயன்பாடுகள்னு பார்த்தோம்னா, புனுகை கலந்து தயாரிக்கப்படும் ஊதுவத்திகள் மற்றும் புகைப்பான்கள் சிறந்த நறுமணம் மூட்டியாகவும் மனதை அமைதியாக்கும் தன்மையும் மிக்கதாக திகழ்கிறது. புனுகின் மூலம் தயாரிக்கப்படும் எண்ணெய் பல்வேறு வாசனை திரவிய உற்பத்தியிலும் மூலிகை மருந்துகளிலும் சேர்க்கப்படுகிறது. பாசிட்டிவ் எண்ணத்தை கொடுக்கக்கூடியது இந்த புனுகுன்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் வாசனை திரவியங்களில் புனுகு முக்கியமான இடத்தை பெற்றிருந்தது. இந்த புனுகு பூனையிடமிருந்து கிடைக்கிறது. இந்த வகை பூனைகள் சாம்பல் நிறத்தில் இருக்கும். இந்தியாவில் கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகாவில் க இந்த புனுகு பூனையை பார்க்கலாம். இது கஸ்தூரியின், அதாவது புனுகின் மனம் கஸ்தூரியின் வாசம் கொண்டிருக்கும் தண்ணீரில் இது கரையாது. இது ஒரு நறுமணமூட்டி. புனுகினை சிறிது எடுத்து நெற்றியில் இட்டால் எதிரில் உள்ளவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் மறையும், திருஷ்டியும் கழியும், பாசிட்டிவ் எனர்ஜியை தரும். சிலர் இதை வசிய மருந்து என்று கூட சொல்வார்கள். இதன் பலன்கள் பல சித்த வைத்தியத்தில் அதிகமாக இதை பயன்படுத்தப்படுகிறது. அழகு சாதன பொருட்களிலும் இதை ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. புனுகை பற்றி தெரியாத தகவல்கள்னு பார்த்தோம்னா, புனுகு பூனை எனப்படும் விலங்கிடமிருந்து தான் வாசனை மிக்க ஜவ்வாது தயாரிக்கப்படுகிறது. காட்டில் தெரியும் இந்த பூனையை கூண்டில் அடைத்து வளர்ப்பார்கள். கூண்டு நடுவில் இருக்கும் கம்பிகளில் தன்னுடைய ஆசனவாய் பகுதியை அந்த பூனை அடிக்கடி தேய்க்கும். அந்த சமயத்தில் அதன் உடலிலிருந்து மெழுகு போன்ற பொருள் கம்பியில் ஒட்டிக்கொள்ளும். அந்த பொருளை தான் புனுகு என்பார்கள். இதனுடன் சந்தன பவுடரை கலந்து விட்டால் ஆளை அசத்தும் வாசனை வீசும். இதுதான் ஜவ்வாது.
புனுகு என்னும் வாசனைப் பொருள் ஆன்மீகத்திலும் சித்த வைத்தியத்திலும் உயர்வான ஒன்றாக கருதப்படுகிறது. புனுகின் மூலம் இறையருளையும் உடல் நலனையும் ஒருங்கே அடைய முடியும் என்கிறார்கள் நம் முன்னோர்கள். அதனால் இந்த புனுகை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். புனுகை வளர்த்து ஜவ்வாது எடுக்கிறத பற்றியும் நிறையா படித்து தெரிஞ்சுக்குங்க. இந்தோனேஷியன் போன்ற நாடுகளில் புனுகு பூனை கழிவுகளிலிருந்து காப்பி கொட்டை எடுத்து பல ஆயிரக்கணக்கான விற்று அதில் காஃபி போட்டு குடிக்கிறதும் அங்கே ஒரு பெரிய ஃபேஷனாக இருக்குது. இது லண்டனில் கூட இந்த மாதிரி காஃபி தயாரிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது புனுகு பூனை காஃபி செடியில் உள்ள பழங்களை உண்டுவிட்டு அதன் கொட்டைகளை எச்சத்தின் மூலம் வெளியேற்றுகிறது. அந்த கொட்டைகளை சேகரித்து சுத்தப்படுத்தி பதப்படுத்தி வறுத்தெடுக்கிறார்கள். இதுக்கு civet coffee என்று அழைக்கப்படுகிறது. இந்த கொட்டையிலிருந்து தயாரிக்கப்படும் காஃபி மிகுந்த சுவையுடன் வாசனையுடன் இருக்கும். அதனால் கேரளத்திலும் கர்நாடகத்திலும் மலபார் பூனைகள் எனும் மிக அரிய விலங்காக சொற்ப எண்ணிக்கையில் காணப்படும். இதுக்கு காஃபிக்காக கூட பெரிய டிமாண்ட் இருக்குது. மருத்துவத்தையும் வாசனையும் தாண்டி சிவிட் காஃபிக்காகவும் புனுகு பூனை தேடப்படுகிறது. அதனால் நமக்கு புதிதாக தெரிந்த இந்த செய்தியை மற்ற நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.